வெற்றி துளசி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சிவராமன் மாட்டுக்கும் அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் இதை நம்ப முடியாத லட்சுமி அம்மா அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த குடும்பம் கடைசியில் சண்டை போட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் தான் இப்படியெல்லாம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உங்கள் அண்ணன்களால் இந்த குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் போச்சு. இவர் என்ன ஆசைப்பட்டார், சாதிக்கணும்னு நினச்சாரு, அது பெரிய ஒரு குத்தமாக கடைசி வரைக்கும் என் ஆசையை நிறைவேற்றாமையே போயிட்டாரே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மா. ரகுவும் கேசவனும் அதே மாதிரி தீபா, கவிதா 4 பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வீட்டுக்குள்ளே வந்து வரப்ப நில்லுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. என்னம்மா சொல்கிற, நாங்கள் எதுக்கு வந்து நிற்கணும், நீங்கள் கடைசி வரைக்கும் அப்பாவுக்கு உதவியாகவே இல்லாமல் போய் சுமையாக வந்து நினச்சிட்டிங்களே அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க 2 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் அம்மா இந்த மாதிரி நேரத்தில் இப்படியெல்லாம் பேச வேணாம், அமைதியாக இருமா. நம்ம துளசி வந்து கேட்டுக்கிட்டனால அமைதியாக இருக்காங்க. நாங்கள் வந்து பார்க்கணுன்னு நினச்சோம், ஆனால் அதுக்குன்னு நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆமாண்டா, நீங்களாம் உரிமையை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்க. பாத்தியா துளசி உரிமையை எந்த விஷயத்தில் வந்து காட்டுறாங்கன்னு, இவங்களெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்தோமே, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா இதை பற்றி பேச வேணாம், பேசுனா இந்த மாதிரி நேரத்தில் சண்டை போடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் அமைதியாக இருக்கேன். என்னடா என்னமோ பேசுவாமே, என்ன பேசுவ அப்படின்னு சொல்லும்போது லட்சுமி அம்மா மாட்டுக்கும் உள்ளே வந்து போகிறாங்க. அவங்கள துளசியும் அஞ்சலியும் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அவங்க 2 பேரை பற்றியும் தான் தெரியுமேம்மா, இப்போ கூட நிம்மதி இல்லாமல் இருக்கணுமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே மகேஷ் வந்து நல்ல ஒரு புறம் வந்து நடிக்கிறாப்புல. ஏங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் என்ன வேணான்னு பேசலாம், நான் அப்படியா, எனக்கு இருக்கிற ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே தான் நான் இருக்க முடியும். பறக்கணும்னு ஆசைப்படலாம், ஆனால் பறக்க முடியாது. ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் நம்ம மேலேயே எப்போ பார்த்தாலும் பழி போட்டுட்டு இருக்காங்க. ஏன்பா இப்போன்னு பார்த்து இது மாதிரி தான் பேசுவியா, அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அமைதியாக இருக்க சொல்கிறாங்க ரகுவை. அதே மாதிரி கேசவனும் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அத்தைக்கிட்ட வந்து ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க நம்ம தீபாவும் கவிதாவும். எங்கள் மேலே எதுவும் கோவமா? நான் உங்கள் மேலே எதுக்குமா கோவப்பட போகிறேன், நீங்கள் எனக்கு பிடிச்ச மாதிரி மருமகளாக இருந்திருக்கீங்க. தீபா, உன்னை நினச்சி உன் மாமனார் எவ்வளோ தெரியுமா வந்து சந்தோஷப்பட்டாங்க. அதுவும் உங்கள் அண்ணனுக்கு விருந்து சாப்பாடு வைக்க வேண்டிய நேரத்தில் உங்கள் அம்மா கிட்ட பேசுனா பாரு பேச்சு, அதுவும் நம்ம குடும்பத்துக்காக. ஏன் பிள்ளையாக இருந்திருந்தா கூட அவன் இது மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டான். ஆனால் நீ பேசின பற்றியா, நான் எப்போதும் இந்த வீட்டுக்கு தான் விசுவாசியாக இருப்பேன், தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, சண்டை மூட்டணும்னு நினச்சிக்கிட்டு இங்கெல்லாம் வந்தேன்னா அதுக்கப்புறம் அவளை தான் சொல்லிட்டேன்னு சொல்லி உங்கள் அம்மாவை கண்ணா அப்னான்னு வந்து திட்டி அனுப்பிச்ச பற்றியா, இது எல்லாம் உன் மாமனார் என்கிட்ட சொல்லிக்கிட்டே சந்தோஷமாக எத்தனை நாள் வந்து தூங்கியிருப்பார் தெரியுமா.
தீபா தான் நமக்கு பொண்ணாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம உரிமையை வந்து காப்பாற்றினவ தீபா தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. கவிதா உன்னை பற்றியும் சொல்லியிருக்காருமா உன் மாமா, என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உன்னை போல் ஒரு பொறுப்பான பொண்ணை பார்க்கவே முடியாது, மற்றவங்களுக்காகவும் ஓடுற குணம் இருக்கே, அப்பப்பா எல்லாருக்காகவும் சமைச்சு இந்த வீட்டையே வந்து நிர்வாகம் பண்ணுறதுல லட்சுமிக்கு அடுத்தது நம்ம கவிதா தான் பெஸ்ட்டு. ஏன்னா நான் எதுக்கு மற்றவங்களுக்காக ஓடணும்னு சொல்லி சமைக்க வேணாம், நான் என் குடும்பத்தை மட்டும்தான் பார்ப்பேங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, உன் குடும்பத்தை மட்டும்தான் நீ பார்ப்பேன்னு சொல்லியிருந்தா கூட உன்னை யாரும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. நீ மாமா மனசில் இடம் பிடிச்சிருக்கம்மா, இதுவும் அவர் அடிக்கடி வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்த பண்ணுறது, நான் உங்களுக்கு காசு பணம் சம்பாரித்து கொடுக்கலையே, காசு பணம் சம்பாரித்து கொடுத்தாதான் நல்லவங்கன்னு அர்த்தம் இல்லைம்மா. எனக்கு ஒத்தாசையாக வந்து இருந்திருக்குல்ல, உன்னை போலையும் ஒரு நல்ல மருமகளை பார்க்க முடியாது. ஆனால் அடுத்தது என்னென்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி ரகு வந்து கேட்கும்போதே, இருடா இனிமேட்டு தாண்டா என்னோடய ஆட்டமே ஆரம்பம் ஆக போகுது, என்னை எல்லாருக்கும் முன்னாடி வந்து கண்ணாப்புண்ணான்னு வந்து பேசிட்டாங்களே, இரு திருப்பியும் பதிலடி கொடுக்க வேண்டிய நேரத்தில் நான் கொடுக்குறேன், என் கை ஓங்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில், அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சரி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் வந்து கேட்கும்போது ரகு வந்து பார்க்குறாங்க. இப்போ என்கிட்ட தானே வந்து நிற்கணும், நான் யாருன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகு மாட்டுக்கும் ஒரு மாதிரியாக வந்து பார்த்துட்ருக்காங்க. இது ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது கரெக்டாக, டேய் முருகா உன்னை தாண்டா சொல்கிறாங்க, உனக்கு தாண்டா இங்கே எல்லா உரிமையும் இருக்குது, சிவராமனோட பையனா நீ தாண்டா முன்ன நிற்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இவ்வளோ நேரம், ஏதோ வந்து கோவத்தில் பேசுகிறீங்கன்னு நினச்சா என்னென்னமோ என் கடமையெல்லாம் முருகனை வந்து செய்ய சொல்கிறீங்க, இது எல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. ஓ கடமையை பற்றி இவன் பேசுகிறானா, டேய் வீட்டுக்கு நடுவில் கோடு போட்டது நீ தானே, எங்களுக்கு தெரியாமல் நீ ஒரு பணம் வச்சுருந்த, சரி ஓகே, ஆனால் அடிக்கடி இந்த வீட்டில் எல்லாமே காணா போயிட்டே இருந்திருக்கு, அப்போனா அது எல்லாத்துக்கும் காரணம் யார்ரா, சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பெருசாக்கி எங்களை தன்னந்தனியாக வந்து விட்டுட்டு போன நீ உன்னோட கடமையை பற்றி நீ பேசுகிற, டேய் அவன் என்னோட புள்ள இல்லைன்னு நான் இப்போ சொல்ல வேண்டிய நேரத்தில் தான்டா சொல்கிறேன், முருகா நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, நான் எதுவும் நினச்சிக்கல, ஆனால் எங்களுக்கு சத்தியமாக அவன் தாண்டா எங்களோட புள்ளையாக வந்து பக்கத்துலேயே நின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் எவ்வளோ செஞ்சுருப்பேன், ஆனால் கேசவா நீயும் சரி ரகுவும் சரி இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலடா கடைசி காலத்தில் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அம்மா போனது போகட்டுப்பா, அதுக்குன்னு அண்ணனோட கடமையை விட்டு கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேசவன் பேசும்போது, வாடா நல்லவனே நீ என்னடா பண்ணி கிழிச்சிட்டே இந்த குடும்பத்துக்காக, அவர் கடைசியாக 30 லட்ச ரூபா சம்பாரித்து உட்காந்து சாப்பிட்லான் இருந்தாப்புல, என்னோடய ஆசையை வந்து நிறைவேற்றலான்னு, விடு என்னோடய ஆசையை விடு, ஆனால் அந்த பணத்தையும் நீ வாங்கினதும் இல்லாமல் நீ எங்களுக்காக என்னடா ஒரு சின்னதாக ஒரு விஷயம் செஞ்சு கொடுத்தேன்னு சொல்லுடா பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே பேச முடியாமல் கேசோரம் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ நான் சொல்கிறேன், என்னோட கடைசி ஆசை என்ன தெரியுமா? முருகன் தான் எல்லாமே செய்யணும். ஏன்னா அவன் தான் எங்கள் பக்கத்தில் வந்து நின்றுருக்கான். நல்லது கெட்டது எல்லா விஷயத்துலேயும் அவனுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது. நாங்கள் கஷ்டப்பட்டப்ப நான் இருக்கேங்கிற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். நாங்கள் சாஞ்சுக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் தவிக்கிறப்ப நான் இருக்கேங்கிற மாதிரி அவன் எப்போதும் எங்களுக்கு ஆதரவாக தாண்டா நடந்திருக்கான். ஆனால் நீங்கள் என்னெல்லாம்டா பண்ணியிருக்கீங்க இந்த குடும்பத்துக்கு? தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிட்டு பிரச்சனை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செஞ்ச மாதிரி அவனுக்கு நான் செய்யவே இல்லை. அவனுக்கு மட்டும் நல்லபடியாக வந்து படிப்பெல்லாம் கொடுத்துருந்தா அவன் எங்கேயோ வந்திருப்பான்டா. உங்களை மாதிரியெல்லாம் வந்து நம்பிக்கை துரோகம்லாம் செஞ்சதே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது இது அவங்களுக்கான உரிமை, அதனால் அண்ணன் நீ இந்த விஷயத்தில் வந்து தலையிடாத. என்னம்மா வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க, அடுத்தது என்னன்னு செய்ய வேணாமா, யோசிச்சு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது துளசிக்கிட்ட கேட்குறாங்க. எங்கள் முருகன் அண்ணன் தான் எல்லாத்துக்கும் வந்து முன்னாடி வந்து நிற்பார். அதனால சிவராமன் கூட கடைசி நேரத்தில் இது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா என் அண்ணன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வந்து காட்டியிருப்பாங்கன்னு அஞ்சலியும் நம்ம சிவராமனை பற்றி உயர்வாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பாவும் இதைத்தான் வந்து சொல்லியிருப்பார். அதனால எங்கள் அம்மா சொன்னதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. மாப்பிள்ளைங்களா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி வெற்றிக்கிட்டையும் மகேஷ்கிட்டையும் கேட்குறாங்க. அதான் அவங்க முடிவை வந்து அவங்களே சொல்லிட்டாங்களே, முருகன் தான் மச்சான் இடத்துல இருந்து எல்லாத்தையும் நல்ல விதமாக வந்து பண்ணட்டும், வீட்டில் இருக்கிற எல்லாரோட முடிவும் இப்படி தானா, நாங்கள் இதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முருகன் கிட்ட வந்து எல்லா அங்கீகாரத்தையும் வந்து கொடுத்தோன்னே அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கார். கடைசி நேரத்தில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கிட்டே பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து யோசிச்சிட்டே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் நீ தானே எல்லாத்துக்கும் வந்து உரிமையாக சிவராமனுக்கு அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிட்டேன், உனக்கு தானே எல்லா உரிமையும் போனேன் அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கெல்லாம் கொடுப்பீங்களான்னு சொல்லி திருப்பி ரகு வந்து பேசும்போது மச்சான் அமைதியாக இருங்க, தேவையில்லாமல் என்ன பேச வைக்காதீங்கன்னு அந்த இடத்துல வெற்றியும் மகேஷும் வந்து வேறு வழியே இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மகேஷ் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணங்கிறத வெளியில் காட்டிக்க கூடாதுன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கணும், அப்போ தான் அஞ்சலி என்ன நம்புவான்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பேசினோன்னே ரகு அமைதியாயிடுறாரு.